அமெரிக்காவை நம்பி புருஷனை கைவிட்ட கதை. பாகிஸ்தானுக்கு சரியான நேரத்தில் ஆப்பு வைத்த சீனா, உலக அரசியலில் பரபரப்பு. சகோதர பாசம் என சீனாவுடன் நெருக்கமான பாகிஸ்தான் திடீர்னு அமெரிக்கா பக்கம் சாய்ந்தது ஏன்? அங்குதான் ட்விஸ்ட். 498 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள கனிம வளங்களுக்காக அமெரிக்க நிறுவனத்துடன் ராணுவ தளபதி முனீர் 12 ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டார். ஆனால் இந்த அரிதான கனிமங்கள்தான் உலக அரசியலின் மரண ஆயுதம். மொபைல், ஏவுகணை என எல்லாத்துக்கும் இதுதான் முக்கியம். இந்த சந்தையை சீனா கிட்டத்தட்ட தன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கு. இந்த இரட்டை வேடத்தால் பலுசிஸ்தானில் இருக்கிற கனிம வளங்கள் இப்போ சீனாவுக்கு பெரும் அச்சுறுத்தலா மாறியிருக்கு. கடனில் சிக்கித் தவிக்கிற பாகிஸ்தானின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 75% கடனுக்கே போகுது. இத சீனா வேடிக்கை பார்த்ததா? இல்லை. சரியான நேரத்தில் ஆட்டத்தை தொடங்கிய சீனா உடனே கடனை திருப்பி கொடுங்கன்னு பாகிஸ்தானுக்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. உதவி திட்டங்களையும் நிறுத்தப் போகுதாம். ஒரு பக்கம் சீனா கொடுத்த பொருளாதார நெருக்கடி, இன்னொரு பக்கம் பலுசிஸ்தானில் அமெரிக்க நிறுவனத்தால் ஏற்படப் போகும் உள்நாட்டு கலவரங்கள். தளபதி முனீருக்கு இது இமாலய சவால். எப்பவும் போல இந்த பிடியிலிருந்து தப்பிக்க எல்லையில் இந்தியாவுடன் தேவையில்லாத மோதலை பாகிஸ்தான் உருவாக்க வாய்ப்பிருக்குன்னு இந்திய ராணுவ அதிகாரிகள் எச்சரிக்கிறாங்க. பாகிஸ்தானின் இந்த நிலைமை இந்தியாவுக்கு குஷிதான்.